மாநிலங்களவை தேர்தலில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி போட்டியிட உள்ள நிலையில் ராய்பரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிட திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு டிசம்பரில் சோனியா காந்தி காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அவர் கட்சியில் சேர்ந்த சில மாதங்களில் காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்சித் தலைவர் பதவியிலிருந்து அவர் விலகினார். அவரது மகன் ராகுல் காந்தி புதிய தலைவராக பதவியேற்றார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் பெரும் பின்னடைவை சந்தித்தது. இதற்கு பொறுப்பேற்று தலைவர் பதவியிலிருந்து ராகுல் விலகினார். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்டில் காங்கிரசின் தற்காலிக தலைவராக அவர் பதவியேற்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபரில் காங்கிரசின் புதிய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் சோனியா காந்தி முதல் முறையாக போட்டியிட்டார். பின்னர் அவர் உத்தரப்பிரதேசத்தின் ராய்பரேலி தொகுதிக்கு மாறினார். கடந்த மக்களவை தேர்தலிலும் ராய்பரேலி தொகுதியில் அவர் வெற்றி பெற்றார். எனினும் வரும் மக்களவை தேர்தலில் சோனியா காந்தி ராய்பரேலியில் போட்டியிட மாட்டார். ராஜஸ்தானிலிருந்து அவர் மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்படுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து காங்கிரஸ் வட்டாரங்கள் கூறியதாவது: வயது முதுமை, உடல்நலக் குறைவு காரணமாக இந்த முறை ராய்பரேலி மக்களவை தொகுதியில் சோனியா காந்தி போட்டியிட மாட்டார். ராஜஸ்தான் சட்டப்பேரவையில் காங்கிரசுக்கு போதிய எம்எல்ஏக்கள் உள்ளனர். அங்கிருந்து மாநிலங்களவைக்கு அவர் தேர்வு செய்யப்படுவார். உத்தரப்பிரதேசத்தின் ராய்பரேலி தொகுதியில் சோனியா காந்தியின் மகள் பிரியங்கா காந்தி போட்டியிடக்கூடும். அவர் முதல் முறையாக தேர்தலை சந்திக்க உள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் delhi வீட்டில் கடந்த திங்கட்கிழமை விரிவான ஆலோசனை நடைபெற்றது. இந்த விவகாரங்களில் கட்சி தலைமை விரைவில் இறுதி முடிவு எடுக்கும். இவ்வாறு காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாஜக வட்டாரங்கள் கூறும்போது, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், திரிணாமுல் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜிக்கு எதிராக பாஜக சார்பில் வலுவான வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி தோல்வியடைந்தார். வரும் தேர்தலிலும் அவர் தோல்வியடைவார். பிரியங்கா காந்தி தேர்தலில் களமிறங்கினால் அவருக்கு எதிராகவும் வலுவான பாஜக வேட்பாளர் களமிறக்கப்படுவார் என்று தெரிவித்தன.